அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில அஞ்சரை மணிக்கு எழுந்து வரும்போதே பார்த்தா நம்ம லிவிங் ரூம்ல இருந்த அமரா கீழே விழுந்து கிடந்தாங்கங்க. அச்சச்சோ, புள்ள இப்படி விழுந்து கிடக்கே, எப்படி விழுந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருச்சு இல்லைங்களா? அதனால வெயிட் தாங்க முடியாம அது ரொம்ப குட்டி பாட்டில் இருந்ததுனால அப்படியே கீழே கவுந்து விழுந்துருச்சு. ஏன்னா நம்ம இந்த செடியை வந்து டேபிள் மேலே வச்சிருந்தோம். இந்த Amaryllis பூச்செடி பார்த்தீங்கன்னா பூ பூக்கும்போது சின்ன சின்ன இலைகள் தான் இருந்தது. பூ பூத்து முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாவே ரொம்ப நல்லா வளர்ந்து வந்துருச்சு. மொத்தம் ஆறு இலைகள்ல பார்த்தீங்கன்னா நாலு நல்லாவே உடஞ்சி அப்படியே மடங்கி உடஞ்சி போயிடுச்சு. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக அப்படியே ஒரே மாதிரி கீழே விழுந்து மடங்கி இருந்ததுனால அது மறுபடியும் அப்படியே நெழுந்து நிற்கவே இல்லை. ரொம்ப நாளாக இந்த தொட்டியை மாற்றணும் மாற்றணும்னு சொல்லிட்டு மாற்றாமே விட்டுட்டேன். இந்த சோம்பேறித்தனத்தினால பாவம் பிள்ளை கீழே விழுந்து இலையெல்லாம் உடஞ்சி போச்சு. இனிமேல் வெதர் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால நம்ம இதை வெளியிலேயே வச்சிடலாம். ஆனால் வெயில் படாத இடத்துல கொஞ்சம் நிழலா இருக்கிற இடத்துல வைக்கணும்.
அடுத்து இந்த Amaryllis பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் டைம்ல தான் பூ பூக்கும். அதுக்குள்ளே நம்ம இந்த செடியை வேற ஒரு பெரிய தொட்டிக்கு மாற்றி வைக்கணும்.
அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா இலை வந்து மடங்கி இருந்தாலுமே அது காஞ்சு போகல, இன்னும் பச்சையாக தான் இருக்கு.
இன்னும் நீங்கள் இந்த Amaryllis பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.